வணக்கம். உலகத்திலேயே அதிக விதவைகள் இருக்கிற நாடு இந்தியான்னு சொன்னா நம்புவீங்களா?
ம்.
உலக பொருளாதார மன்றத்தோட ஒரு அறிக்கைப்படி இந்தியாவுல கிட்டத்தட்ட நாலு கோடியே அறுபது லட்சம், அதாவது நாற்பத்தாறு மில்லியன் விதவைகள் இருக்காங்களாம்.
அப்பப்பா.
இது நம்ம பக்கத்து நாடான சீனாவை விடவும் அதிகம். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய ஒரு எண்ணிக்கைக்கு என்ன காரணமா இருக்க முடியும்?
இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. இதுக்கு பதில் தேட இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரம் வந்து ஒரு சுவாரஸ்யமான கட்டுரை.
ஓஹோ.
இந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இந்த புள்ளி விவரத்தை ஒரு குறிப்பிட்ட செய்தித்தாள் எடுத்து அதுக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத ஒரு காரணத்தை சொல்லி ஒருதலைபட்சமான கருத்தை எப்படி உருவாக்குச்சுன்னு தோலுரிச்சு காட்டுது.
ஓகே, அப்போ இது வெறும் நம்பர்ஸ் பத்தின ஒரு அலசல் இல்ல, ஒரு செய்தி எப்படி எப்படி திரிக்கப்படுதுங்கிறத பத்தின ஒரு அலசலும் கூட.
ம் ம் கரெக்ட்.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல அந்த புள்ளி விவரத்தோட பின்னணி என்ன, அதை வச்சு அந்த செய்தித்தாள் என்ன சொன்னுச்சு, அந்த மூலக்கட்டுரை எப்படி உடைக்குது, குறிப்பா தமிழ்நாட்டுல விதவைகள் எண்ணிக்கை அதிகமாகிறதுக்கு என்ன மாதிரியான சமூக காரணங்களை இந்த கட்டுரை முன்வைக்குதுன்னு ஆழமா பார்க்க போறோம்.
ம் அத ம் ஆமா, வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த நம்பர்ஸ்க்கு வருவோம்.
ம்.
உலக அளவுல மொத்தம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மில்லியன், அதாவது சுமார் இருபத்தாறு கோடி விதவைகள் இருக்காங்கன்னு ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது.
இருபத்தாறு கோடி.
இதுல இந்தியாவுல மட்டும் நாற்பத்தாறு மில்லியன், சீனாவுல நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன்.
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே அளவுல தான் இருக்கு.
ஆமா, சுருக்கமா சொன்னா உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மூணு விதவைகள்ல ஒருத்தர் இந்தியாவிலேயோ அல்லது சீனாவிலேயோ தான் இருக்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவல் தான்.
ஆமா, இந்த அதிர்ச்சியான தகவலை விடுதலை அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வெளியிடும்போது அதுக்கு கொடுத்த தலைப்பு தான் எல்லா விவாதத்துக்கும் ஆரம்ப புள்ளி. நம்ம மூலக்கட்டுரை அதை மேற்கோள் காட்டுது.
என்ன தலைப்பு அது?
தலைப்பு வந்து அர்த்தமுள்ள ஹிந்து மதம் இதுதான்.
என்னது?
ஆமா, யோசிச்சு பாருங்க. இந்தியாவில இவ்வளவு விதவைகள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ஹிந்து மதம் தான் சொல்ற மாதிரி ஒரு தோற்றத்தை இந்த தலைப்பு உருவாட்டுது.
அடடா, இது ரொம்ப நேரடியான ஒரு குற்றச்சாட்டு மாதிரி இருக்கே. ஒரு உலகளாவிய புள்ளி விவரத்தை எடுத்து இப்படி ஒரு குறிப்பிட்ட மதத்தோட அடையாளத்தோட முடிச்சு போடுறது.
இதத்தான் கட்டுரையாளர் மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறதுன்னு சொல்றாரு.
அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குன்னு கட்டுரை சொல்ல வருதா?
மிக சரியா. கட்டுரையாளரோட கோபமே அதுதான். ஒரு சமூக பிரச்சனைக்கு உண்மையான காரணத்தை ஆராயாம தனக்கு வசதியான ஒரு சித்தாந்த கண்ணாடிய போட்டு பார்த்து ஒரு மதத்தின் மேல பழிய தூக்கி போடுறது எவ்ளோ பெரிய அறிவு நேர்மையற்ற செயல்ங்கிறது தான் அவரோட முதல் கேள்வி.
ம்.
புரியுது. ஒரு புள்ளி விவரம் எப்படி ஒரு கருத்தியல் ஆயுதமா மாற்றப்படுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்னு கட்டுரை சொல்லுது.
ஆமா.
அப்போ உண்மையான காரணம் என்னன்னு கட்டுரையாளர் நினைக்கிறார்? அந்த செய்தித்தாள் சொன்னது தவறுன்னா அப்போ எது சரி?
இங்கதான் கட்டுரையாளர் விவாதத்தை நம்ம தமிழ்நாட்டை நோக்கி திருப்புறார்.
ஓகே.
தமிழ்நாட்டுல குறிப்பா இளம் வயதுல விதவைகள் அதிகமாகிறதுக்கு ஒரு முக்கியமான நேரடியான காரணம் இருக்கு. அது வந்து டாஸ்மாக் மதுக்கடைகளால பரவி இருக்கிற மது பழக்கம்னு ஆணித்தரமா சொல்றாரு.
டாஸ்மாகா?
ஆமா. கணவன்மார்கள் குடிச்சே செத்து போறதால எத்தனையோ பெண்கள் சின்ன வயசுலயே தாலி அறுக்கிற கொடுமை நம்ம கண் முன்னாடியே நடக்குது. இது ஏதோ கற்பனையான வாதம் இல்ல, இதுதான் நிதர்சனம்னு கட்டுரை சொல்லுது.
இது ரொம்ப தீவிரமான குற்றச்சாட்டு. அரசாங்கமே நடத்துற ஒரு தொழில் மேல இவ்ளோ பெரிய பழிய கட்டுரை சுமத்துது. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இல்ல ஸ்பெசிபிக்கான சம்பவங்களை கட்டுரை சுட்டிக்காட்டுதா?
கண்டிப்பா. கட்டுரை ஒரு முக்கியமான நிகழ்வை ஞாபகப்படுத்துது. ரெண்டாயிரத்து எட்டுல மருத்துவர் ராமதாஸ் ஒரு பெரிய மது ஒழிப்பு பேரணி நடத்தினாராம்.
ஆமா, ஞாபகம் இருக்கு.
அந்த பேரணியில ஒரு விஷயம் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அது என்னன்னா, குடியால தன்னோட கணவனை பறிகொடுத்த நூற்றுக்கணக்கான விதவை பெண்கள் அந்த பேரணியில கலந்துகிட்டதுதான்.
ஓ.
அவங்க கண்ணீரோட அந்த பேரணியில நடந்ததை பார்க்கும்போது இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, ஒவ்வொரு நம்பருக்கு பின்னாடியும் ஒரு குடும்பத்தோட கண்ணீர் கதை இருக்குன்னு புரியும்னு கட்டுரை சொல்லுது.
உண்மைதான். புள்ளி விவரங்கள் எப்பவுமே உணர்ச்சியற்றவை. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற மனித கதைகள் தான் அதோட தீவிரத்தை நமக்கு உணர்த்தும். சரி, அரசியல் கட்சிகளை பத்தி கட்டுரை என்ன சொல்லுது? ஏன்னா டாஸ்மாக்குங்கிறது முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாச்சே.
ஆமா, அதையும் கட்டுரை விட்டு வைக்கல. தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செஞ்ச இரண்டு பெரிய திராவிட கட்சிகளுமே டாஸ்மாக் வருமானத்தை விடவே மாட்டோங்கிறதுல ரொம்ப வைராக்கியமா இருக்காங்கன்னு கடுமையா விமர்சிக்குது.
அதாவது மக்கள் நலனை விட வருமானம் தான் முக்கியம்னு சொல்றாங்களா?
ஆமா, மக்கள் குடிச்சு அழிஞ்சாலும் பரவாயில்ல, அரசாங்க கஜானாவுக்கு காசு வந்தா போதும்ங்கிற மனப்பான்மையில தான் ரெண்டு கட்சிகளுமே செயல்படுறதா கட்டுரை குற்றம் சாட்டுது.
இதுல ஒரு சுவாரஸ்யமான அரசியல் முரண்பாட்டையும் கட்டுரை சுட்டிக்காட்டுறதா நம்ம குறிப்புகள்ல இருக்கு. இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அது என்ன?
ஆமா, கட்டுரை ஒரு பழைய செய்தியை மேற்கோள் காட்டுது. எதிர்க்கட்சியா இருந்தப்போ கனிமொழி அவர்கள் இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமுள்ள மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறது, மதுவிற்கு அடிமையாகும் நிலை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது, அதை பற்றி இந்த அரசுக்கு துளியும் அக்கறை இல்ல அப்படின்னு பேசினதா கட்டுரை சொல்லுது.
ஓ, அப்போ அவங்களே இந்த பிரச்சனையை முன்னாடி பேசியிருக்காங்க.
ஆமா.
அப்புறம் என்னாச்சு?
அதுதான் இங்க முரணே. இப்போ உங்க ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை எப்ப மூடுவீங்கன்னு கேட்டா முறையான பதில் இல்லைங்கிறது தான் கட்டுரையாளரோட ஆதங்கம்.
அட.
நான் எப்போ அப்படி சொன்னேன், கனவு ஏதாவது கண்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்றதா கட்டுரை விமர்சிக்குது. ஒரு பெண்ணாக இருந்துகிட்டு சக பெண்கள் மதுவால விதவையாகிறத பற்றியோ குழந்தைங்க அப்பாவை இழக்கிறத பற்றியோ கவலை இல்லாம இருக்கிறது மாதிரி இது தெரியுதுன்னு கட்டுரையாளர் வேதனைப்படுறார்.
புரியுது. ஆக பிரச்சனையோட ஆணிவேர் இங்க தமிழ்நாட்டிலேயே இருக்கும்போது அதை விட்டுட்டு எங்கேயோ ஒரு மதத்தை கை காட்டுறது எந்த விதத்துல நியாயம்னு கட்டுரை கேள்வி எழுப்புது.
கரெக்ட்.
சரி, தமிழ்நாட்டுல டாஸ்மாக் ஒரு முக்கிய காரணம்னு கட்டுரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஆனா ஒரு நிமிஷம், இந்தியா முழுக்க நாற்பத்தாறு மில்லியன் விதவைகள் இருக்காங்கன்னு பார்த்தோம்.
ஆமா.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த பிரச்சனையா, இல்ல உலகளவுல வேற என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு கட்டுரை ஏதாவது சொல்லுதா? ஏன்னா சீனாவிலையும் கிட்டத்தட்ட இதே எண்ணிக்கையில விதவைகள் இருக்காங்களே.
மிகச் சரியான கேள்வி. இங்கதான் கட்டுரையோட பார்வை இன்னும் விரிவாகுது. கட்டுரையாளர் என்ன கேக்குறார்னா, சரி, இந்தியாவுல நாப்பத்தாறு மில்லியன் விதவைகளுக்கு இந்து மதம் காரணம்னு வச்சுக்கிட்டாலும் சீனாவுல இருக்க நாப்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன் விதவைகளுக்கு என்ன காரணம் சொல்வீங்க?
ம்.
அங்க இருக்கிற பௌத்த மதத்தையா இல்ல கம்யூனிஸ்ட் ஆட்சியையா காரணம் காட்ட முடியும் அப்படின்னு ஒரு நேரடியான கேள்வியை முன்வைக்கிறார்.
இது ஒரு லாஜிக்கலான கேள்விதான். ஒரு நாட்டுக்கு ஒரு நியாயம், இன்னொரு நாட்டுக்கு இன்னொரு நியாயமா இருக்க முடியாது. வேற ஏதாவது நாடுகளை பத்தியும் கட்டுரை பேசுதா?
பேசுது. நம்ம அண்டை நாடான இலங்கைய ஒரு வலி மிகுந்த உதாரணமா காட்டுது.
ஓ,
அங்க பல வருஷமா நடந்த உள்நாட்டு போரோட விளைவா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கணக்கெடுப்பு படி மட்டுமே எண்பத்தி ஒன்பதாயிரம் தமிழ் விதவைகள் இருக்காங்க.
எண்பத்தி ஒன்பதாயிரமா?
ஆமா. இதுல நெஞ்ச உலுக்குற விஷயம் என்னன்னா, அதுல பன்னெண்டாயிரம் பேர் நாற்பது வயசுக்கு குறைவானவங்க. அவங்க கணவன்மார்கள் யாரும் குடிச்சு சாகல, போர்ல செத்து போனாங்க.
ஐயோ, கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி இப்போ நடந்துகிட்டு இருக்கிற பாலஸ்தீன இஸ்ரேல் போரையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். அங்க தினமும் எத்தனை பெண்கள் கணவனை இழந்து அனாதையா நிக்கிறாங்க.
ஆமாம். இந்த காரணங்கள் எல்லாம் அடுக்கிட்டு கட்டுரை ஒரு தார்மீகமான ஒப்பீட்டுக்கு வருது. இதுதான் இந்த கட்டுரையின் மிக முக்கியமான பகுதின்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
கட்டுரையாளர் என்ன சொல்றார்னா, போர்னாலேயோ உள்நாட்டு கலவரத்தினாலேயோ இல்ல அந்த காலத்துல வந்த கொள்ளை நோய்கள், மருத்துவ வசதி இல்லாததாலேயோ கணவன்மார்கள் இறந்து பெண்கள் விதவையாகிறது ஒரு வகை. அதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்க முடியாத வரலாற்று துயரங்கள்.
ஆனா
ஆனா நாகரீகம் வளர்ந்த இந்த காலத்துல, அதுவும் பகுத்தறிவு பகலவன் வழியில ஆட்சி நடத்துறோம்னு சொல்லிக்கிற ஒரு மாநிலத்துல, ஒருத்தன் வெறும் மது அருந்தியே செத்து தன்னோட மனைவி குழந்தைகளை நடுத்தெருவுல நிக்க வைக்கிறானா, அதை விட கேவலமான தவிர்க்கப்படக்கூடிய ஒரு காரணம் இருக்க முடியுமான்னு கட்டுரை கேள்வி கேக்குது. இது ஒரு தனி மனிதனோட தோல்வி மட்டும் இல்ல, ஒரு சமூகத்தோட ஒரு அரசாங்கத்தோட தோல்வி. இந்த உண்மையை மறைச்சிட்டு பழிய மதம் மேல போடுறது எவ்ளோ பெரிய மோசடிங்கிறது தான் கட்டுரையோட சாரம்.
காரணங்களை இவ்வளவு ஆழமா அலசின பிறகு அந்த கணவனை இழந்த பெண்களோட நிலைமை என்ன, அவங்களோட சமூக அந்தஸ்து, அவங்க படுற கஷ்டங்கள் பத்தி கட்டுரை ஏதாவது பேசுதா?
கண்டிப்பா. பிரச்சனையோட மூலத்தை மட்டும் சொல்லாம அதோட விளைவுகளையும் கட்டுரை தொட்டு காட்டுது. கணவனை இழந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்களோட வாழ்க்கை நரகமாகிடுதுன்னு சொல்லுது.
ஓரளவுக்கு வசதி படைச்ச பெண்கள் எப்படியோ பிள்ளைங்களை காப்பாத்தி கரை சேர்ந்துடுறாங்க. ஆனா ஏழை பெண்களோட நிலைமை ரொம்ப மோசம். சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை அவங்க சந்திக்கிறாங்கன்னு கட்டுரை பதிவு செய்து.
குறிப்பா நம்ம ஈழ சகோதரிகள் படுற கஷ்டத்தை கட்டுரை ஒரு உதாரணமா சொல்லுது இல்லையா?
ஆமா, அது ரொம்ப வேதனையான ஒரு பகுதி. போர்ல கணவனை இழந்த பல ஈழத்தமிழ் பெண்கள் தன்னோட குழந்தைங்களை காப்பாத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக வளைகுடா நாடுகளுக்கு வீட்டு வேலைக்கு போறாங்க.
ஓ, வாழ்வாதாரத்துக்காக.
ஆமா, அங்க போய் அவங்க கொத்தடிமைகளா நடத்தப்படுற கொடுமையும் நடக்குதுன்னு கட்டுரை ரொம்ப வருத்தத்தோட குறிப்பிடுது. இது ஒரு சமூகமா நம்ம எல்லாரும் தலகுனிய வேண்டிய விஷயம். இந்த மாதிரி சூழல்ல விதவை மறுமணம் பத்தி நம்ம சமூகம் என்ன நினைக்குது? அதுக்கு ஆதரவான மனநிலை இங்க இருக்கா? இது சம்பந்தமா கட்டுரையில ஈவே ராமசாமி அவர்களை பத்தி ஒரு குறிப்பு வருதே, அது கொஞ்சம் சர்ச்சையானதாமே.
ஆமா, அது ஒரு கூர்மையான விமர்சனம். விதவை மறுமணத்தை ஒரு கொள்கையா ரொம்ப தீவிரமா பேசினவர் ஈவேரா.
ஆமா.
ஆனா கட்டுரையாளர் என்ன சுட்டி காட்டுகிறார்னா, கொள்கையா பேசின அவர் தன்னோட எழுபத்தி ரெண்டாவது வயசுல கல்யாணம் செஞ்சுக்கிட்டப்போ தன்னை விட ரொம்ப வயசு குறைஞ்ச மணியம்மைங்கிற ஒரு கன்னி பெண்ணை தான் கல்யாணம் செஞ்சாரே தவிர கிட்டத்தட்ட தன் வயசுல இருந்த ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் செஞ்சுக்கல.
ஓ, இது கொள்கைக்கும் நடைமுறைக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டுறதுக்காக கட்டுரையாளர் இந்த உதாரணத்தை பயன்படுத்துறாரா? இது கொஞ்சம் தனிப்பட்ட தாக்குதல் மாதிரி இல்லையா?
கட்டுரையாளரோட நோக்கம் தனிப்பட்ட தாக்குதலா இல்லாம இருக்கலாம். அவர் என்ன கேள்வியை எழுப்புறார்னா, ஒரு தலைவரே இப்படி இருக்கும்போது ஒரு சாதாரண இளைஞன் எப்படி ஒரு விதவை பெண்ணை மனப்பூர்வமா ஏத்துக்குவான்னு கேக்குறார்.
ஆ, புரியுது.
பேசுறதுக்கும் அதை சென்று காட்டுறதுக்கும் இடையில ஒரு பெரிய சமூக இடைவெளி இருக்கு. விதவை மறுமணங்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைங்கிறத உணர்த்தத்தான் இந்த உதாரணத்தை அவர் கையாண்டிருக்கலாம்.
புரியுது. ஆக பிரச்சனையோட எல்லா பக்கங்களையும் தொட்டு பேசிட்டு கட்டுரை கடைசியா எங்க வந்து நிக்குது?
கட்டுரை ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருது, அந்த விடுதலை பத்திரிகையோட தலைப்புக்கு.
ம்.
கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே அந்த பத்திரிகைக்கு விதவை பெண்கள் மேல அக்கறை இருந்திருந்தா அர்த்தமுள்ள ஹிந்து மதம் இதுதான்னு தலைப்பு போட்டிருக்க மாட்டாங்க.
அதுக்கு பதிலா
அதுக்கு பதிலா திராவிட மாடல் ஆட்சி இதுதான் அப்படின்னு தலைப்பு போட்டு தமிழ்நாட்டுல டாஸ்மாக உடனே மூடணும்னு முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்கணும். அதுதான் உண்மையான சமூக அக்கறையா இருந்திருக்கும்னு சொல்லி தன்னோட வாதத்தை முடிக்கிறாரு.
அப்போ ஒரு சமூக பிரச்சனைய அதோட உண்மையான காரணங்களோட அணுகணும். அதை விட்டுட்டு அதை தங்களோட அரசியல் லாபத்துக்காகவோ சித்தாந்த பிரச்சாரத்துக்காகவோ பயன்படுத்துறது தான் இங்க கட்டுரையாளர் எதிர்க்கிற முக்கிய விஷயம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க கையில கொடுத்த இந்த மூலக்கட்டுரை வெறும் விதவைகள் பற்றிய புள்ளி விவரத்தை மட்டும் அலசல.
ஆமா.
ஒரு செய்தி எப்படி தவறா ஃப்ரேம் செய்யப்படுது, அறிவு நேர்மை இல்லாம ஒரு சித்தாந்தம் எப்படி மக்கள் மேல திணிக்கப்படுதுங்கிறதையும் தோலுரிச்சு காட்டுது.
ஆமா, எண்களுக்கு பின்னால இருக்கிற மனிதர்களோட வலியையும் ஒரு சமூகத்தோட உண்மையான பிரச்சனையையும் மறைச்சு அதை ஒரு குறிப்பிட்ட சித்தாந்த சந்தைக்கு பயன்படுத்துறது எவ்வளோ அபத்தமானதுங்கிறத நமக்கு உணர்த்துது.
கரெக்ட். இது ஒரு செய்தி பற்றிய விமர்சனம் மட்டுமல்ல. ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் ஒரு பிரச்சனைய எப்படி அணுகணும், எப்படி அணுகக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பாடமாவும் இதை எடுத்துக்கலாம்.
உண்மைதான். உண்மையான அக்கறையோடு ஒரு பிரச்சனையை அணுகிறதுக்கும் வெறும் அரசியல் லாபத்துக்காக அதை கையில எடுக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு கட்டுரை தெளிவா சொல்லுது.
இந்த உரையாடலோட இறுதியில கட்டுரை நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் சிந்தனைக்கான இறுதி தூண்டல்.
என்ன கேள்வி அது?
நாம தினசரி செய்திகள்ல எத்தனையோ புள்ளி விவரங்களை பாக்குறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த புள்ளி விவரங்கள் அதோட முழுமையான பின்னணியோட நமக்கு விளக்கப்படுதா?
இல்ல, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு கருத்தை நம்ம தலையில கட்டுறதுக்காக அந்த எண்கள் பயன்படுத்தப்படுதா?
சரியா சொன்னீங்க.
அருமையான கேள்வி. எண்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற ஏ என்ற கேள்விதான் அந்த எண்களை விட ரொம்ப முக்கியமானது, உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடியதுன்னு இந்த கட்டுரை நமக்கு உணர்த்துது. இனி ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கும்போது இந்த ஏன் என்ற கேள்விய நீங்களும் கேட்பீங்கன்னு.